வணக்கம் நண்பர்களே! நம்ம JK ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்த்தீங்கன்னா, 5 நாட்கள் மட்டும்தான் வாரத்தில் வேலை நாட்களாக இந்த நிறுவனத்தில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சனி மற்றும் ஞாயிறு 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 3 டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இந்த 3 டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் தான் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் வேலை நாட்களை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 5 நாட்கள் மட்டும்தான் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,251 ரூபா நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஓடி அவைலபிளான்னு கேட்டிங்கன்னா ஓடி உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா 132 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வேறு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. திருக்கழுக்குன்றம், தாம்பரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்துலேருந்தே இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை எளிமையாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவருடைய நம்பர் டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றிய என்ன சந்தேகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.